திங்க் நான் எல்லாருக்கிட்டே தான் சொல்லிட்டு இருக்கேன். என்னன்னா, நீங்க ஆடியன்ஸ் போறீங்கன்னா படத்துல எவனாச்சும் வந்து எமோஷனல் சீன் அப்போ கத்திட்டு இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், லைக் எமோஷனலா நமக்கு பிடிச்சிட்டு இருக்க சொல்ல உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணி வெளியே அமைச்சிருங்க. ரொம்ப எப்படி சொல்றது, படம் ரொம்ப எமோஷனலா போயிட்டே இருக்கு, நமக்கு நல்லா கனெக்ட் ஆகி போயிட்டே இருக்கு சொல்ல திடீர்னு வந்து கத்துறாங்களா, அது வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, ஒரு மாதிரி படத்தோட அந்த ஃப்ளோவே நமக்கு கெடுக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து ஆஹ் படம் வந்து நம்மளால என்ஜாய் பண்ண முடியுமான்னு தெரியல இவங்க கத்துறதுனாலேயே. ஓகேவா? அந்த மாதிரி சுச்சுவேஷன் அவங்க மாதிரி தான் கம்ப்ளைண்ட் பண்ணி அமைச்சிருங்க. படம் வந்து சூப்பரா ரிலேட்டபிளா இருந்துச்சு, எமோஷனலா இருந்துச்சு. ஃபேமிலி கண்டிப்பா ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்க்கலாம். லைக் ஃபேமிலி மூவி மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேவா?
சரி.
நல்லாவே கனெக்ட் ஆச்சு.
பாலா வந்து இன்னைக்கு வந்து சமூக சேவையில் வந்து பயங்கர ஈடுபாடு வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்காரு.
ஆ
அந்த சுச்சுவேஷன் இதில் வந்து அவர் காட்டியிருக்காரா?
லைக் நீங்க அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்துடாதீங்க. லைக் பாலா வந்து இல்ல அந்த மாதிரி எதுவும் இருக்காது.
எதுவும் இல்லை. படம் நல்லா போய்
படம் வந்து ஜானர் வந்து லவ் ஜானர்.
ஃபஸ்ட்டு படம் அவருக்கு படம், அது ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருக்காரா இல்லை ரெண்டு மூணு படம் பண்ண மாரி இதில் தெரியுதா?
ஆ அவர் படம் லைக் நல்லா தான் இருந்துச்சு. அவர் ஆக்டிங்கு நல்லா பாராட்டு பாராட்டக்கூடிய தானமாக தான் இருந்துச்சு.
நல்லா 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 பண்ணியிருக்காரு இல்லையா?
ஆ டான்ஸ்லாம் நல்லா ஆடி இருந்தாரு.
சரி, thank you. நல்லா பண்ணியிருக்காருல்ல.
ஆ ஆ கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
அடுத்த படத்துக்கு இவரை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாமா? கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். Thank you, thank you, thank you.
ah.
Mike
எப்படி பிடிச்சி பேசுவா? படம் நல்லா இருந்தது. என்ன சொல்லணும்? ஓகே தான், நல்லா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் மூவி மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல, நல்லா பண்ணியிருந்தாரு. அவர் வந்து ஒரு காமெடி ஆக்டர், மூவி ஃபுல்லா காமெடியா போகும் தான் நினைச்சேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா ஹியூமரா தான் போச்சு. செகண்ட் ஹாஃப்ல இப்படி ஒரு எமோஷனல் டச் வைப்பாருன்னு கண்டிப்பா எதிர்பார்க்கல. நல்ல மூவி, பார்க்கலாம். அந்த காந்தி அவரோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன வயசானாலும் நம்மளோட ஒய்ஃபை வந்து நம்ம லவ் பண்ணணும், எவ்வளவு லவ் பண்ணணும்னு இல்ல. அவர் வந்து ஒரு நல்ல ஒரு லவ்வை வந்து கன்வே பண்ணிருப்பாரு அவங்க அவங்க ஒய்ஃபை வந்து. அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் பாலா வந்து கேட்பாரு, என்ன நீ எப்ப பாரு ஒய்ஃப் ஒய்ஃப்ன்ற, எப்ப பாரு லவ் லவ்ன்றன்னுவாரு. பட் அதெல்லாம் இல்ல, எப்ப எப்படி இருந்தாலும் நம்ம நம்ம ஒய்ஃபை நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு வந்து ஒரு இது கொடுத்திருந்தாரு. எப்படி நம்ம அப்பா அம்மா அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபீல். அது வந்து லாஸ்ட்ல வந்து ரொம்பவே ஹார்ட் டச்சிங்கா இருந்தது. நல்ல மூவி தான், பார்க்கலாம். எவ்வளோ ஃபைவ்க்கா டென்க்கா நைன் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். Thank you.
thank you.
Channel name?
கலட் GALATTAMANI GALATTAMANI GALATTAMANI.
படம் கண்டிப்பா பார்க்கலாம்.
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா? ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சா பாலா மேல?
எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்ல. ஆஹ் புதுசா வரவரை கொஞ்சம் ஏதாவது எடுக்கும்போது ஒரு மாதிரி மாஸ் படமா அந்த மாதிரிலாம் எடுப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் அப்படியா இல்ல. படம் கதையும் ரொம்ப கிளீனா இருக்கு. கண்டிப்பா பார்க்கலாம்.
காமெடி இருக்கா?
காமெடி இருக்கு, கவுண்டர்ஸ் இருக்கு.
ரொம்ப சென்டிமெண்டா இருக்குன்றாங்க.
பெருசா முயற்சி பண்ணல. ரொம்ப செ- கடைசியில ரொம்ப சென்டிமெண்டா கொண்டு வர கொண்டு வந்திருக்காங்க.
சரி, மூவி தாண்டி பாலாவோட கேரக்டர் எப்படி பாக்குறீங்க? நிறைய பேர் ஹெல்ப் பண்றாங்க.
அவரு ரொம்ப நல்லவரு. அவர் மாதிரி எல்லாரும் இருக்கணும். மனுஷனா அப்படி இருக்கணும்.
அது படத்துலயும் அதே மாதிரி தான் இருக்காருன்றாங்க.
அந்த மாதிரி எல்லாம் எதுவும் எடுத்துட்டு வரல.
ஏய், இருங்க இருங்க, ஒரு போட்டோ எடுக்க.
ஆஹ் கடைசியில மட்டும் கொஞ்சம் லைட்டா போட்டிருந்தாங்க. பாலாவோட கேரக்டர் மாதிரி வந்திருக்கு. படத்துல பாலா கேரக்டரே ரொம்ப வித்தியாசம்.
ஆக்டிங் இருக்கா பாலா?
ஆஹ் இ- இருக்கு.
ஹீரோவா சூட் ஆகிறாரா?
ஆ கண்டிப்பா.
ஓகே.
ஏய், என்னடா இது?
ஆமா,
தனியா போட்டு, தனியா போட்டு.
படம் நடிக்கணும்ல.
படம் நல்லா இருக்கு.